நண்பர்களே வணக்கம். Netrikann Subramanian. இன்று நாம் காண இருக்கும் காணொளி, சமீபத்தில் டெல்லி ரயில் நிலையத்தில் ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதையெல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. கும்பமேளா செல்வதற்காக பயணிகள் ரயில் நிலையத்துக்கு வந்திருக்காங்க, நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன். அங்கே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது பிளாட்ஃபாரத்தில் எல்லாம் காத்திருக்காங்க. திடீர்னு வண்டி வந்து பதினாறாவது பிளாட்ஃபார்முக்கு வருன்ட்டாங்க. அப்போ குடுகுடுன்னு பன்னெண்டுலேருந்து பதினாறுக்கு எல்லாம் அடிச்சு பிடிச்சி ஓடி இருக்காங்க. அந்த ஓட்டத்தில் வெளியேந்து வரவங்க, உள்ளே வர்றவங்க, படிக்கட்டு ஏறுறவங்க எல்லாம் கீழே விழுந்து கூட்ட நெரிசலில் பதினெட்டு பேர் இறந்துருக்காங்க. ஏகப்பட்ட பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதில் என்னென்னா, ஒரு ஆயிரம் பேருக்கு டிக்கெட் கொடுத்ததா பரவாயில்ல, ஏகப்பட்ட பேருக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்களாம். அதாவது ஒரு நாலஞ்சு வண்டிக்கு பயணிக்கக்கூடிய அளவுக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க எல்லாருமே இந்த ஒரு வண்டியில் ஏறத்துக்கு எல்லாரும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்பு ரயில் ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிருக்காங்களாம். நான் சொல்கிறேன், ரயில்வே நிர்வாகம் எவ்வளவு கவனக்குறைவு சார். கும்பமேளா நடக்கிறது ஒரு பெரிய விசேஷம். அதுக்கு பல கோடி பேர் வருவாங்கிறது ஆன்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, எதிர்பார்த்துருக்காங்க இவ்வளோ பேர் வருவாங்கன்னு. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி ரயில்களை அரேஞ்ச் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? இல்லை சரி, அப்படி ரயில் அரேஞ்ச் பண்ணுறீங்க, டிக்கெட்டில் வந்து வந்தாங்கன்னா மக்கள் அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்க டிக்கெட் வாங்குறதுக்கு, க்யூ நிற்க மாட்டாங்க, நம்ம ஊர் பழக்கம். அப்போ அவங்கள வரிசைப்படுத்துறதுக்கு அங்கே போலீஸ் கார்டு போட்டிருக்கணுமா வேண்டாமா? சரி, டிக்கெட் வாங்கி ரயில்வே பிளாட்ஃபார்முக்கு வந்தோடனே அங்கே ட்ரெயின் வந்த உடனே கம்பார்ட்மெண்ட்டில் ஏறுறதுக்கு நம்ம ஆளுங்க அடிச்சுப்பாங்க. அப்போது அந்த இடத்துல ஒரு க்யூ ஃபார்ம் பண்ணி லைனாக விடணுமா வேண்டாமா? அப்போ மக்கள் மீது அரசுக்கும் ரயில்வே நிர்வாகத்துக்கும் அக்கறை இருக்கணுமா வேண்டாமா? இது எதை காட்டுகிறது? அக்கறையின்மை, அலட்சிய போக்கு, கவனக்குறைவு. They are least bothered. நான் டிக்கெட்டு வித்துறேன், நம்ம காசு வந்தாச்சு, நீ ஏற முடிஞ்சால் ஏறிக்கோ, திறமை இருக்கிறவன் ஏறிக்கோ, போக முடிஞ்சால் போ, இல்லை மேலேயே போகிறியா மேலேயே போய் சேரு. அப்படி தானே இதை காட்டுற சொல்லுங்கள் சார். ஒரு பொதுமக்கள் ஒரு அரசுக்கு என்ன சார் செய்ய முடியும்? வரி கட்ட முடியும், நல்ல ரயில் கட்டணம் கொடுக்க முடியும். கடந்த காலத்தை விட எவ்வளவு ரயில் கட்டணம் நம்ம கொடுக்குறோம், ரயில் கட்டணம் உயர்ந்திருக்கு. இதெல்லாம் எதுக்கு சார்? இது எல்லாம் நீங்கள் மக்களுக்கு தேவையான சில விஷயங்களை ரயில்வே நிர்வாகத்தில் செலவு செய்வதற்காகத்தான். அப்போ போலீஸ் கார்ட்ஸ் ரெக்ரூட் பண்ணணுமா வேண்டாமா? இல்லை பக்கத்து மாநிலத்திலேருந்து வர வைக்கணுமா வேண்டாமா? சரி சார், அப்படியே இல்லை அவுட் சோர்சிங் கான்ட்ராக்டில் செக்யூரிட்டி நீங்கள் கொடுத்துருக்கலாம்ல. சரி, அதெல்லாம் விடுங்க சார். ஹோம் கார்டு, ஸ்கவுட்டு இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை யாராவது நம்ம செக்யூரிட்டியாக அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம், இல்லை வாலண்டியர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். தொண்டு நிறுவனங்கள் எத்தனையோ பேர் இருக்குது, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கன்னா அவங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்க ரயில்வேக்கு. இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கலாம்ல சார். மக்களை ஒழுங்குபடுத்த வேண்டியது யாரோட கடமை சார்? சார், ஒரு அரசாங்கத்தின் கடமை, ரயில்வேயோட கடமை, போலீஸ் கார்டோட கடமை. There should be some discipline maintained. சும்மா இஷ்டத்துக்கு நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சொல்றதுன்னா இப்போ வந்து உயர்மட்ட ஒரு குழு அமைச்சிருக்காங்களாம். அந்த உயர்மட்ட குழு என்ன முடிவு சொல்லும்? அது என்ன வேணால் சொல்லட்டும். இந்த நஷ்டீடு அறிவிப்பாங்க, அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசாங்க வேலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நஷ்டீடு வேலையும் கொடுத்துட்டா போன உயிர் திரும்பி வந்துருமா சொல்லுங்கள்? இப்போ நம்ம குடும்பத்தில் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க. நாம் யாரோ போயிருக்கோம், நீங்கள் யாரோ போயிருக்கீங்க, அது நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டார், நமக்கு எப்படி இருக்கும் மனசு சொல்லுங்கள்? கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் நமக்கு அது திரும்பி போன உயிர் திரும்பி வந்துருமா? நம்ம சொந்தம் வந்துருமா? நம்ம தாயோ தந்தையோ குழந்தையோ மனைவியோ யாரோ இறந்து போகிறாங்க, திருப்பி கிடச்சிருவாங்களா சார்? ஒரு உயிர் கூட போகக்கூடாது சார், போகாமல் தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, நம்ம மக்களும் சில விஷயங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மக்களும் கண்மூடித்தனமாக எங்கெல்லாம் விசேஷம் கூட்டம் இருந்ததுன்னா கண்மூடித்தனமாக எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கும்ப மேளாலேயே இப்போ விபத்து நடந்து இறந்தாங்க. இப்போ சமீபத்தில் போனால் திருப்பதியில் ஆன்மீகவாதிகள் கூட்டத்தில் நெரிசலாகி அவங்க இறந்தாங்க. அப்புறம் ஒரு சினிமா நடிகர் சினிமா ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி நடிகர் வந்தாருன்னு சொல்லி தெலுங்கானாலையும் ஆந்திராலையோ அங்கே பார்க்க போய் ஒரு குடும்பத்தில் சில பேர் இறந்தாங்க. அது வழக்கு கூட நடந்துட்டு இருக்கு. சரி, அது ஒரு மாதிரி இருக்கட்டும். இது மாதிரி மக்களுக்கும் விழிப்புணர்வு வரணும். எதுக்கு மக்கள் கூட்டத்தில் நீங்கள் போகிறீங்க? சரி, நீங்கள் அவ்வளோ சரி சார், அது புண்ணிய ஸ்தலம், ஆன்மீகம், ரைட் எல்லாம் சரி. ஆனால் அந்த அளவுக்கு இந்த அரசாங்கங்கள் நம்ம மேலே அக்கறை கொள்ளுதா சொல்லுங்க பார்க்கலாம்? இல்லை சார், அவங்க அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. Your own ரிஸ்க்குன்றாங்க. நம்ம சொந்த ரிஸ்க்கு தான் நம்ம எல்லாமே போக வேண்டியிருக்கு. இப்போ கூட பார்த்துருங்க, காசி தமிழ்ச்சங்கம் ஏதோ ஒரு யாத்திரைக்காக போயிருக்காங்க. ட்ரெயினில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா தமிழ் ஆளுகளை பூரா வடநாட்டுக்காரங்க அடிச்சிருக்காங்க. இப்போ என்ன பாதுகாப்பு சொல்லுங்கள்? நீங்கள் ட்ரெயினில் பயணிக்கிறீங்க, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஜன்னலை உடைக்கிறான், கம்பியை உடைக்கிறான், உள்ளே போடுறான். ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் கிளாஸை உடைச்சிருக்கான். சப்போஸ் அவன் கல்லை விட்டு உடைக்கும் போது நீங்கள் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஜன்னலுக்கு பக்கத்தில் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடைக்கிற கிளாஸ்லேருந்து ஒரு துளி வந்து கண்ணில் குத்தி பட்டுதுன்னு வச்சுக்கலாம். நீங்கள் பயணிக்கிறீங்க, நீங்கள் எங்கே சார் போவீங்க? எந்த ஹாஸ்பிட்டலில் போவீங்க? எங்கே ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க? யார் உங்களை பாதுகாக்கிறது? சரி, இதெல்லாம் பாதுகாப்பு இல்லையா? இன்ஜின்லேயே ஏறுறான் சார். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க, இன்ஜின்லேயே ஏறிட்டாங்க பல பேர். அப்புறம் வந்து போலீஸ்கார்டு அவங்களெல்லாம் வந்து இறக்குறாங்க கீழே. அப்போ இந்த லட்சணம் தான் செக்யூரிட்டியா? இந்த மாதிரி ரயில்வே இருந்ததே இல்லை சார். நாளுக்கு நாள் ரயில்வே ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ரயில்வேல பயணிக்கிறதுக்கே மக்கள் பயப்படுறாங்க. நாம் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லலை, ரயில்வே நிர்வாகத்தை குறை சொல்லலை. ஆனால் அக்கறை எடுக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க பார்க்கலாம். நாம் விமர்சனம் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம விமர்சனம் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. நாம கூட சொல்லணும், வேறு யார் சொல்லுங்க பார்க்கலாம். ஆக ரயில்வே நிர்வாகம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு கண்ணதாசன் ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கேயோ அலைகிறான் ஞானத்தங்கமே, அவன் வேதும் அறியாதடி ஞானத்தங்கமே அப்படின்னு. சார் கடவுள் எங்கே சார் இருக்காரு? உங்கள் கூட சார் இருக்கார், உங்களுக்குள்ளே இருக்கார் சார் கடவுள்.
தினமும் வீட்டில் குளிக்கும்போது ஒரு சொம்பு தண்ணி தலையில் நீங்கள் ஊற்றினாலும் சரி, உடம்புல ஊற்றும்போது கங்கா, யமுனா, கோதாவரி, கிருஷ்ணா, நர்மதா, சரஸ்வதி அப்படின்ற ஜலத்தை நினச்சிட்டு நாம் குளித்தோன்னு வச்சோங்களேன், அது கும்பமேளா குளித்தா மாதிரி அர்த்தம். இந்த கூட்டத்தில் போய் மாட்டி நம்ம உயிரை இழக்கணுமா? இழப்பு யாருக்கு சார்? இன்றைக்கி இழந்தவங்க அந்த குடும்பம் தான் அழுதுட்டு இருக்குமே தவிர வேறு யாருமே கிடையாது. அரசாங்க, ரயில்வே அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ அவங்களாம் யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு பேசாமல் உட்காந்துப்பாங்க. ஏன்னா ஊருக்கு கிழிச்சுவேன் பிள்ளையார் போல ஆண்டிங்கிற மாதிரி யார் மேலேயா சில பேர் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. அதுதான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. ஆனால் இத் ஐம்பது கோடி பேர் வந்திருக்காங்களாம் கும்பமேளாவுக்கு. ஐம்பது கோடி பேர் வந்தாங்கன்னா இவங்களுக்கான டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் வேணுமா வேண்டாமா? பஸ்ஸு, ட்ரெயின், ரோட்டில் வரக்கூடியவங்க, ஃப்ளைட்டில் வரக்கூடியவங்க, அப்போ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்க கும்பமேளா கூட்டிகிட்டு வந்து இன் அவுட் உள்ளே வந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றது வரைக்கும் அரேஞ்ச்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். அது இல்லைன்னா என்ன சார் அர்த்தம்? ஏதோ நமக்கு தெரிஞ்ச கருத்தை நாம் பதிவு செய்கிறோம். ரயில்வே நிர்வாகம் சரி, மத்திய அரசும் சரி, இதெல்லாம் கண்டுகொண்டு எதிர்காலத்தில் பாதுகாப்பாக எங்களை பயணம் செய்ய வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம், வணக்கம்.